அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கோம். வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே சேதராக்குப்பம் போகிற வழியிலேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு சென்ட்டு வந்து இடம் கிடச்சிருக்கு. பதினோரு சென்ட்டு பாருங்கள், ஃபென்சிங் போட்டிருக்குல்ல, அந்த கல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே நம்ம சைட்டு சுற்றி ஃபென்சிங் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைட்டு சுற்றி ஃபென்சிங் போட்டு நம்மளுக்கு எல்லாமே டாப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டி வருதுல்ல, அதுக்கு அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பின்னாடி தான் பாருங்கள். நம்மளுக்கு வந்து பதினோரு சென்ட்டு இடம் நல்லா ஃப்ரண்ட்டு ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. இன்னொன்றுனா இப்போ இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு இது மாரி கட்டியிருக்காங்க. அவங்க ஓன் இடத்துல தான் கட்டியிருக்காங்க அந்த கல்லறைன்றது. அதனால் வந்து அதை இது அதுன்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் இப்பயே சொல்லிடுறது நல்லது. அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு இப்பயே சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து சைட்டு வந்து ரோட்லேயே இருக்குது. நல்ல சைட்டுங்க, பாருங்கள், பக்காவாக இருக்குது. ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்கலாம், பேசிக்கலாங்க. நன்றி.